உங்களால இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்கள் பொழைச்சுக்கிட்டு இருக்கு. உங்க புண்ணியத்தால இன்னைக்கு எத்தனையோ பேர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் சந்தோஷமா இருக்காங்க. ஆனா நீங்க சுயநினைவோட இல்ல. நீங்க சீக்கிரமா சுயநினைவோட திரும்பி வந்து இங்க நடக்கிறதெல்லாம் உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியப்படுத்தணுமா? அதான் என் பிரார்த்தனை.
தமிழரசன்
நம்ம குடும்ப வக்கீல் உங்களை பார்க்கணும்னு சொன்னாரு, அதான் மேல அனுப்பிட்டுங்களா?
என்னது என்ன சார் இது வக்கீலா? ஐயோ,
இருபது வருஷம் கழிச்சு பார்க்க போறாரு. எப்படி இருக்கீங்க, எப்படி வளர்ந்துருக்கீங்கன்னு அவர் பார்க்க வேணாமா?
அது சரி சார். ஆனா உங்க இங்கிலீஷ்ல கண்ணா பின்னால் ஏதாவது கேட்டுட்டாங்கன்னா நமக்கு ஏபிசி விட்டா ஒண்ணும் தெரியாதே சார்.
அது இவருக்கு போதுமே.
என்னமோ தெரியாது சார், என் வயிறுல கலங்குது.
நான் இப்ப அனுப்பிச்சு வைக்கிறேன்.
சரி சரி, அனுப்புங்க சார்.
ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்.
வணக்கங்க. Good morning, Mister Tamilarasan. Let me first introduce myself. I am Balasubramaniam, your family lawyer. Your father and myself were very good friends right from the childhood. He was an ordinary man, joined as an ordinary coolie in an ordinary factory. Through his hard work, sincerity and dedication, he became very rich and earned his entire property.
Bloody Indian.
When I passed my law, he wanted me to join him as his personal lawyer and I joined. Now I am looking after his entire property.
You know, <laughs> yeah, you know, it's a ten commandments, line making very bad, and very making and, and very bad, but it's, it's very, very qualified. And it is not Kodambakkam, and we have to make very and it is about as lawyers are standing sit down
என்ன English American speech language top.
in America.
நாம தமிழ்லயே பேசுவோமே.
Yes.
இந்த செக் புக்ல கொஞ்சம் கையெழுத்து போடுறீங்களா?
Chekka?
ஆமா, thirty lakhs fifty thousand rupees.
Lawyer
வேணாங்க, நான் தமிழ்லயே சொல்லிடுறேன். முப்பது லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய்கள்.
இதெல்லாம் எதுக்குங்க?
பணத்தையே கையில தொடாம வளர்ந்துட்டீங்க. உங்களுக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? இது இந்த மாசம் நீங்க கொடுக்க வேண்டிய சம்பள பணம். கம்பெனியில வேலை செய்யறவங்களுக்கு இருபது லட்சத்தி பதிமூணாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய். எலக்ட்ரிசிட்டி பில்லு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி நானூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய். டெலிபோன் பில்லு மூணு லட்சத்தி பதினாறாயிரத்தி இருநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய்.
பெட்ரோல் செலவு நாலு லட்சத்தி ஐயாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபாய். மற்ற இதர செலவுகள் எழுபத்தோராயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு ரூபாய் சார். அப்புறம் எழுபத்தி ரெண்டு கோடியே தொண்ணூத்தோரு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி நானூத்தி பன்னெண்டு ரூபாய் உங்க பிரைவேட் அக்கௌண்ட்ல ஷேர் பிசினஸ்ல இருக்கு.
ம்
முப்பத்தாறு கோடியே நாற்பத்தஞ்சு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி பதினெட்டு ரூபாய் உங்க எஸ்டேட் அக்கௌண்ட் ஷேர்ல இருக்கு. அப்புறம் ஐம்பத்தாறு கோடியே நாற்பத்தஞ்சு லட்சத்தி அது அந்த பாத்ரூம் லெட்டின் கழுவுறவங்களுக்கு நம்ம ஒரு பதினாறாயிரம் ரூபாய் பணம் கொடுக்கணும் சார்.
நான் கொஞ்சம் பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன். நான் நான் கார்பரேஷன் கக்கஸ்க்கு போயிட்டு வந்துடுறேன். Hi, hi. No, it's making worse, worse, what is what?
Yeah yeah
And one but is very bad and bad is good it is.
yeah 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 கக்கூசியா.
And good and bad and good is very good. Huh? I'll go, I'll go. என்னங்க இந்த வக்கீலு சக்கங்கிறா கையெழுத்தாங்கிறா கோடிங்கிறா நம்ம வேலை கலங்குனுங்க, நான் விட்டுடுங்க, நான் போயிடுறேன்.
இந்த பாரு தமிழரசு, இந்த குடும்பத்தோட மொத்த சொத்து கணக்கெல்லாம் கேட்டேன்னா ஹார்ட் அட்டாக்கே வந்துடும். அவர் சொன்னது வெறும் இருபத்தஞ்சு பர்சன்ட் தான்.
இதுவே இருபத்தஞ்சு பர்சன்டா?
இத்தனை நாள் எல்லா செக்லையும் கையெழுத்து போட்டு கம்பெனிகளும் நாங்க தான் சம்பளம் கொடுத்துட்டு இருந்தோம். வர வேண்டிய இடத்துக்கு நீ வந்துட்டல்ல, நீ கையெழுத்து போட்டதான நம்புவான்.
அது மட்டும் இல்ல, இந்த வக்கீல் பெரிய சந்தேக கேஸ். பேசாம வேணாம் ரெண்டு உதறி உதறி காட்டு இடத்துல கையெழுத்து போட்டுரு.
அந்த பக்கம் பார்க்காத.
சரி சரி சரி, நீங்க பேரை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, நான் கொஞ்சம் பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன்.
ஓ பாவ அவசரம்.
எனக்கும் ஒத்து கிடக்குது. நான் வேணா வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து.
இல்ல வேண்டாம், நீங்க பேரை ரெடி பண்ணீங்க, நான் வந்துடுறேன்.
ஆ சரி. இல்ல பாத்ரூம் பெருசா இருக்கேன்னு சொன்னேன்.
ஏங்க, அவர் தான் இங்கிலீஷ்ல பேசினார்ல, என்ன மாதிரி யா யான்னு சொல்லி சமாளிக்க வேண்டியதானே? உங்களை யார் தமிழ்ல பேச சொன்னது? அவர் ஓடிட்டாரு.
அவர் பேசின இங்கிலீஷ் எனக்கு புரியலையா?
அமெரிக்கா இங்கிலீஷ் என்னைக்குங்க நமக்கு புரிஞ்சிருக்கு? இப்ப இங்கிலீஷ் படத்துக்கு போறோம், எல்லாரும் சிரிக்கும் போது நம்ம சிரிக்கிறது இல்லையா? எல்லாரும் கை தட்டும் போது நம்ம கை தட்டுறது இல்லையா? எல்லாரும் வெளியில வரும்போது நம்ம வெளியில வர்றது இல்லையா? அது மாதிரி ஏதாவது டசு புசு சொல்லி சமாளிக்க வேண்டியதானே? நீங்க பேசின தமிழ் அவரை எட்டனா கக்கூஸ் போட வச்சிருச்சு.
திரும்பு ஒண்ணு. முதலாளி, கார் இல்லாம எங்க போறீங்க?
ஐயோ, போடா போடா, ஏ போ போடா.
வாங்க. அதெல்லாம் இல்ல, வாங்க. அண்ணா முதலாளி, ஐயோ கல்லெல்லாம் இருக்கு.
உன்னை ஆ
என்னங்க சின்ன எஜமா ஓடி போயிட்டாருங்க.
Hello, how are you?
Hi Bobby.
Hi uncle.
ஒரு நாள்ல வரேன்னு சொல்லிட்டு நாலு நாள் கழிச்சு வர்றியப்பா. உன்னை பார்க்காம உங்க அக்காவும் நாங்களும் துடிச்சு போயிட்டோம்.
நாங்களும் சொல்லாத.
தினமும் நாடகம் தானா? ஏகப்பட்ட சில்லற போல இருக்குது.
டிரஸ் சோக்காகுது, அவங்களே கொடுத்தாங்களே, நீ ஐயோ. ஹாய் பிரியா.
என்னப்பா என்னாச்சு?
அக்கா, ஒரு நல்ல வேஷத்துல நடிக்க போய் ஒரு தப்பான வேஷத்துல மாட்ட பார்த்தேன்.
என்னப்பா சொல்ற?
மாமா, நான் மட்ராஸ் எக்ஸிபிஷன்ல ஹரிச்சந்திர வேஷம் போட்டு நடிச்சிட்டு வந்துகிட்டு இருந்தேனா, அங்க ஒருத்தனை பார்த்து உனக்கு அருமையான வேஷம் தர்ற, என் கூட வான்னு கூட்டிட்டு போய் ஒரு தப்பான வேஷத்துல மாட்ட பார்த்தான்.
அம்மா, அவங்க யாரு, எந்த ஊரு, எதுக்காக உன்னை வேஷம் போட சொன்னாங்க?
அதே கேக்குறீங்க, இதே ஊர் தான்.
ஐயோ, அப்படின்னா அவங்க உன்ன தேடிக்கிட்டு இங்க வந்துருவாங்களே.
பிறந்த இடம், தேதி, அட்ரஸ் இதெல்லாம் கொடுத்துட்டா நடிக்க போவாங்க.
ஐயா, தயவு செஞ்சு இனிமே இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் போகாதீங்க. என்னங்க, பேசாம நீங்க வேலை பாக்குற மேட்டுப்பாளையம் கம்பெனிலே இவனுக்கு ஒரு வேலையை போட்டு கொடுத்துருங்க.
கொடுத்துருவேன். ஆனா இவன் குணத்துக்கு அது ஒத்து வராது. அது மட்டும் இல்ல, இந்த சூப்பர்வைசர் மச்சனனுக்கு வேலை வாங்கி கொடுத்தான்னு இவனுங்களே திட்டுவானுங்க.
தம்பி, நீ கவலைப்படாத, என் கூட வா. அதே கம்பெனியில தினக்கூலிக்கு நான் உன்னை கூட்டிக்கிட்டு போறேன். எவன் என்ன சொல்றான்னு பாப்போம். என்னப்பா கையெழுத்தெல்லாம் போட்டுட்டியா?
போட்டு தாத்தா.
இந்த அப்படி
என்ன இது சிகப்பு சட்டை டோக்கன் எல்லாம்?
நம்ம முதலாளிக்கு மொத்தம் எட்டு ஃபேக்டரி இருக்கு. அதுல மூட்டை தூக்கி வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் சிகப்பு சட்டையும் இந்த டோக்கனும் கொடுப்பாங்க.
ஓஹோ, ஏழு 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 மூணு ஏழு.
நீ ரொம்ப ராசியானவன்பா.
எப்படி தாத்தா?
இந்த கம்பெனியோட முதலாளி தன்னுடைய வாழ்க்கையை கூலியாத்தான் ஆரம்பிச்சாரு. அவர் கூலியா இருக்கும் போது அவருடைய நம்பர் இதுதான். என் முதலாளிய நினைச்சுக்கிட்டு இத உனக்கு கட்டுறேன். கூடிய சீக்கிரம் இந்த உழைப்பாளி பெரிய முதலாளியா வரணும்.
ஆசீர்வாதம்.
நீ என்னைக்கும் நல்லா இருக்கணும் ஐயா.